Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போற ஷூட்டிங் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தில் பெக்கால் என்கிற கடற்கரை கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெக்கால் கோட்டை. இந்த கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோட்டையில் எடுத்த தமிழ் திரைப்படங்கள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பெக்கால் கோட்டை வந்து ஒரு அற்புதமான tourist spot plus shooting spot. இந்த கோட்டை வந்து கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காசர்கோடு ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 15வது கிலோமீட்டரில் பெக்கால்ங்கிற கடற்கரை கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் அரவிந்த் சாமி, மனிஷா கொய்ராலா நடிப்பில் உருவான பாம்பே திரைப்படத்தில் வரும் அற்புதமான பாடல்
உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே எந்த நெஞ்சு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே எந்த
சென்னையில் இருக்கக்கூடிய இசை புயல் AR Rahman அவர்களுடைய ஒளிப்பதிவு கூடத்தில் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட இந்த பாடல் கேசட்டை வாங்கிக்கிட்டு இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இந்த ரோடு கங்கன்கோடு டு காசர்கோடு ரோடு கடற்கரை சாலை இந்த வழியாக போகும்போது கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார் இந்த பாடல் இந்த அளவுக்கு பிரபலமடையும் என்று. 1995ஆம் ஆண்டு வரை இந்த கோட்டை வந்து மிக சாதாரணமாக இருந்த கோட்டை தான். இந்த பாம்பே படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் படமாக்கப்பட்ட பிறகு மிக பிரபலமடைய ஆரம்பிச்சது. இந்த பாம்பே திரைப்படம் வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடா, இந்தி மொழிகள்லையும் ஒரே நேரத்தில் தயாரிக்கப்பட்டது. அதனால இந்த பாம்பே திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் வந்து இந்திய ஒட்டுமொத்த திரை இசை ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்தது. 1995ஆம் ஆண்டு இந்த பாம்பே திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த பாம்பே திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த உயிரே பாடல் வந்து படமாக்கின இடம் வந்து கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தில் இந்த பெக்கால் கோட்டையில் தான் படமாக்கியிருக்காங்கிறத இந்திய மக்கள் வந்து ஒரு 2000 2000வது ஆண்டுக்குள்ளாகவே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. 2000வது ஆண்டுக்கு அப்புறம் இந்த கோட்டைக்கு வந்து சுற்றுலா பயணிகளுடைய வருகை ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சுது. இந்த பெக்கால் கோட்டைக்கு வந்து ஒரு ஆளுக்கு 25 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. முன்னாடியெல்லாம் இந்த காசர்கோடு கடற்கரை சாலையில் போயிட்டு இருந்தோம்னா அந்த கோட்டை வந்து இருக்கிறது தெரியாது. ஏன்னா இந்த மெயின் ரோட்லேருந்து பெக்கால் கோட்டை வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள கடற்கரையில தான் அமைஞ்சிருக்கு. இப்போதான் இந்த பெக்கால் கோட்டைக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸை ரொம்ப சூப்பராக கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த பெக்கால் கோட்டையில் வந்து படமாக்கப்பட்ட முதல் தமிழ் படம் வந்து பாம்பே. அப்புறமா சத்தம் போடாதே, பார்த்தாலே பரவசம், என்னவளே, நிமிர்ந்து நெல், அச்சம் என்பது மடமையடா, கடல் பூக்கள், நெடுஞ்சாலை, இப்படி நிறைய திரைப்படங்கள் இங்கே படமாக்கியிருக்காங்க. 15ஆம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட வராக்கல் ராஜாக்கள் தான் மலபாரை காப்பாற்றுவதற்காக கடற்கரையில் இந்த பெக்கால் கோட்டையை கட்டியிருக்காங்க. வராக்கல் ராஜாக்களை தோற்கடித்து நாயக்கர்களும் இந்த கோட்டையை கைப்பற்றி கொஞ்ச காலம் அவங்க ஆட்சி செய்திருக்காங்க. அதுக்கப்புறமா மைசூரை ஆண்ட ஐதர் அலி இந்த கோட்டையை கைப்பற்றியிருக்காரு. அவருக்கு அப்புறம் திப்பு சுல்தானும் வந்து இந்த கோட்டையை கைப்பற்றியிருக்காரு. திப்பு சுல்தானுடைய மரணத்துக்கு அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க இந்த கோட்டையை கைப்பற்றியிருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து இந்திய நாடு விடுதலை அடைஞ்ச அப்புறமா இப்போ இந்த பெக்கால் கோட்டை வந்து நம்ம இந்திய அரசின் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த பெக்கால் கோட்டை வந்து கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டைகள்லேயே மிகவும் பெரிய கோட்டை. இது வந்து ஒரு 40 ஏக்கர் அளவுக்கு பரப்பளவில் இந்த கோட்டை கடற்கரையில் அமைஞ்சிருக்குது. இந்த பெக்கால் கோட்டை வந்து அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தின் எல்லையில் அமைஞ்சிருக்குது. அதாவது கேரள மாநிலம் கடைசி முடிகிற இடம், கர்நாடக மாநிலம் தொடங்கும் இடம் காசர்கோடு. அதாவது இங்கேருந்து இந்த கோட்டையிலேருந்து மங்களூர் வந்து 50 கிலோமீட்டர் தான். இந்த பெக்கால் கோட்டையை வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரண்ட்டை வந்து நிலப்பரப்புலையும் பேக்கு வந்து கடலுக்கு வந்து பேஸாக வச்சியும் யாரும் வர முடியாத அளவுக்கு சைடு ரெண்டும் கடல் அட்டாச்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி இந்த கோட்டையை வடிவமைச்சிருக்காங்க. இந்த பெக்கால் கோட்டையில் பாம்பே திரைப்படம் மட்டும் படமாக்கலை. இங்கே பாம்பே திரைப்படத்துக்கு அப்புறமா பாம்பே திரைப்படத்தை பார்த்துட்டு நிறைய திரைப்படங்கள், தமிழ் படங்கள் இங்கே படமாக்கியிருக்காங்க. இந்த பெக்கால் கோட்டையில் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் பாம்பே திரைப்படம் படமாக்கி சூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தான் நிறைய மலையாள படமே இங்கே வந்து படமாக்கியிருக்காங்க. மலையாள திரைப்படத்துறையினருக்கே கேரளாவில் இருக்கிற இந்த பெக்கால் கோட்டை எங்கே இருக்குன்னு தெரியாமல் தான் இருந்திருக்கு. பாம்பே திரைப்படத்தை பார்த்துட்டு தான் நிறைய மலையாள படங்களும் இங்கே வந்து படமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாம்பே திரைப்படம் இந்தியில் ரொம்ப சூப்பர் ஹிட் ஆகிட்டு, இந்தியில் தான் பாம்பே திரைப்படம் வட மாநிலங்களில் நல்லா ஓடிச்சுது. பாம்பே, ராஜஸ்தான், குஜராத், டெல்லி, உத்தரப்பிரதேஷ் இங்கெல்லாம் பாம்பே திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதனால் வட மாநிலத்தில் பாம்பே, டெல்லி, ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் இருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த பாம்பே திரைப்படத்தில் இந்த பாடல் காட்சியை பார்த்துட்டு நிறைய நார்த் இண்டியன்ஸ் சுற்றுலா பயணிகள் தான் இந்த பெக்கால் கோட்டைக்கு நிறைய வர்றாங்க, இப்போ வர்றாங்க. இந்த பெக்கால் கோட்டைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை விட நார்த் இண்டியன் வெளி மாநிலத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் தான் இந்த பெக்கால் கோட்டைக்கு அதிகமாக விசிட் பண்ணுறாங்க. பாம்பே திரைப்படத்தில் வரக்கூடிய உயிரே பாடல் காட்சியில் இந்த கள்ளி செடியெல்லாம் காட்டியிருப்பாங்க. இந்த கோட்டையில் கள்ளி செடிகள் நிறைய நிற்கிது. நீங்கள் இந்த பெக்கால் கோட்டைக்கு வந்தீங்கன்னா ட்ரெயினில் வருவது தான் ஈஸியான வழி. காசர்கோடு ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 15வது கிலோமீட்டரில் பெக்கால்ங்கிற கடற்கரையில் தான் இந்த பெக்கால் கோட்டை அமைந்துள்ளது. நீங்கள் கோழிக்கோடு கண்ணூர் மார்க்கமாக ட்ரெயினில் வந்தீங்கன்னா கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு வருவதற்கு முன்னாடியே ஒரு 25வது கிலோமீட்டரில் கங்கன்காடு ரயில் நிலையம் வரும். அந்த கங்கன்காடு ரயில் நிலையத்தில் நீங்கள் இறங்கிட்டாலும் கங்கன்காடு ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 10வது கிலோமீட்டரில் தான் இந்த பெக்கால் கோட்டை அமைந்துள்ளது. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் காசர்கோடு ரயில் நிலையத்துக்கு போகிறதுக்கு ஒரு 25 கிலோமீட்டருக்கு முன்னாடியே கங்கன்காடு ரயில் நிலையம் வந்துடும். ஏன்னா டைம் சேவ் ஆகும் உங்களுக்கு. இந்த காசர்கோடு மார்க்கமாக போகக்கூடிய ட்ரெயின் எல்லா ட்ரெயினுமே இந்த கங்கன்காடு ரயில் நிலையத்தில் கண்டிப்பாக நின்று தான் போகும். கன்னியாகுமரியிலேருந்து இந்த காசர்கோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பெக்கால் கோட்டைக்கு வருவதற்கு ஈஸியான வழி, கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து தினமும் காலையில் 8 மணிக்கு மங்களூரு எக்ஸ்பிரஸ் கிளம்பும். அந்த மங்களூர் எக்ஸ்பிரஸில் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ்ஸு இந்த கங்கன்காடு காசர்கோடு வழியாக தான் மங்களூருக்கு போகும். நீங்கள் கங்கன்காடு அல்லது காசர்கோடில் வந்து இறங்கிடலாம். இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் அரவிந்த் சாமி, மனிஷா கொய்ராலா இணைந்து நடித்த பாம்பே திரைப்படத்தில் வரக்கூடிய உயிரே பாடல் இந்த பெக்கால் கோட்டைக்கு பேக் சைடில் கடற்கரையில் பாறைகளில் அலை மோதுற இடத்துல தான் படமாக்கியிருப்பாங்க.
உயிரே உயிரே வந்து என்னோடு
இந்த கோட்டையில் எதிரிங்க யாராவது வர்றாங்களான்னு கண்காணிக்கிற கண்காணிப்பு கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்து மேலேயும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த பாடல் எடுக்கும்போது இந்த கைப்பிடி கம்பி வைக்கல, இப்போ வச்சுருக்காங்க கைப்பிடி.
கொண்ட பெண்மை வாராமல் போனார் மலை மீது தீ.
எதிரிங்களை கண்காணிக்கிற கோபுரத்துக்கு மேல் சைட்லேயும் இந்த பாடல் காட்சியில் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
உயிரே வந்து என்னோடு கலந்து.
இந்த பாடல் காட்சியில் இந்த கடற்கரையில் எதிரிகளை கண்காணிக்கிற ரவுண்டு கட்டி வச்சுருக்காங்க. அந்த ரவுண்டுலேயும் அரவிந்த் சாமியும் மனிஷா கோயிராலாவும் நின்று பாடுற மாதிரி காட்சி படமாக்கியிருப்பாங்க.
நினைவே எந்த நெஞ்சோ
கடற்கரையில் எதிரிங்க வர்றாங்களான்னு பார்க்குறதுக்காக இந்த கோட்டையில் நிறைய தோரம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த தோரம் பக்கத்துலேயும் இந்த பாடல் காட்சியில் ஒரு காட்சி எடுத்துப்பாங்க.
காலம் தடுத்தால் என்னை
பாம்பே படத்தில் வரக்கூடிய இந்த உயிரே பாடல் காட்சி முழு பாடல் காட்சியுமே இந்த பெக்கால் கோட்டைக்கு உள்ளேயும் கொஞ்சம் கடற்கரையிலையும் முழு பாடல் காட்சியுமே இந்த பெக்கால் கோட்டையிலேயே படமாக்கி முடிச்சிருப்பாங்க.
உயிரே வந்து என்னோடு கலந்து விடு.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் மாதவன், சிம்ரன், ராகவா லாரன்ஸ் இணைந்து நடித்த பார்த்தாலே பரவசம் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் அன்பே சுகமா என்ற பாடல் இந்த பெக்கால் கோட்டையில் எடுத்திருப்பாங்க.
சுகமா தாபங்கள் சுக
இதே பார்த்தாலே பரவசம் திரைப்பட பாடல்தான்.
சுகமா தாபங்கள் சுகமா.
இதே மாதவன், சினேகா இணைந்து நடித்த என்னவளே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் அடி காதல் என்பது தூங்கும் மிருகம் மனசுக்குள் படுத்திருக்கும் பாடல் இந்த பெக்கால் கோட்டையில் எடுத்திருப்பாங்க.
அடிக்காதல் என்பது தூங்கும் மிருகம் மனசுக்குள் படுத்திருக்கும்.
இதே என்னவளே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்தான்.
அதன் இரண்டு கண்களும் தூங்குவதில்லை, ஒரு கண் விழித்திருக்கும். சகியே,
இதே என்னவளே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்தான்.
அது சாதுவான ஒரு சைவ பூனை போல் உள்ளே ஒளிந்திருக்கும். அந்த
கடலில் யாராவது வர்றாங்களான்னு கண்காணிக்கிறதுக்காக இந்த கோட்டையில் 2 ரவுண்டு கட்டி வச்சுருக்காங்க. இந்த ரவுண்டை வந்து கடற்கரையில் கட்டியிருக்காங்க. இந்த ரவுண்ட்லேயும் இந்த பாடல் காட்சியில் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்க.
காதல் என்பது தூங்கும் மிருகம் மனசுக்குள் படுத்திருக்கும். அதன் இரண்டு கண்களும்.
பிருத்திவிராஜ், பத்மபிரியா இணைந்து நடித்த சத்தம் போடாதே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஹோ இந்த காதல் என்னும் பூதம் வந்து என்னை கொல்லுகின்றதோ என்ற பாடல் இந்த பெக்கால் கோட்டையில் தான் படமாக்குனாங்க.
ஓ, இந்த காதல் என்னும் பூதம் வந்து ஏன் என்னை கொல்லுகின்றதோ?
இதே சத்தம் போடாதே திரைப்பட பாடல்தான்.
ஓ ஓ, இந்த இன்பமான இம்சையிலே ஏன் நெஞ்சம் துள்ளுகின்றதோ?
இதே சத்தம் போடாதே திரைப்பட பாடல்தான்.
காதலே காதலே நிம்மதி கொடுக்கின்றது.
இதே சத்தம் போடாதே திரைப்பட பாடல்தான்.
இந்த காதல் என்னும் பூதம் வந்து ஏன் என்னை கொல்லுகின்றதோ. ஓ ஓ.
இதே சத்தம் போடாதே திரைப்படத்தில் இன்னொரு பாடலான அழகு குட்டி செல்லம்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுலேயும் சில காட்சிகள் இந்த பெக்கால் கோட்டையில் எடுத்திருக்காங்க.
அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி.
ஆரி சுவாதா நடித்த நெடுஞ்சாலை திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் நெஞ்சாதே நெஞ்சாதேங்கிற பாடல் இங்கே 2013ஆம் ஆண்டு படமாக்குனாங்க. இந்த பாடல் காட்சி இங்கே படமாக்கும் போது இந்த கோட்டையில் நிறைய புல்லெல்லாம் வளர்ந்து புல்லெல்லாம் காஞ்சி போய் அசிங்கமாக இருந்திருக்கு பாருங்கள்.
எஞ்சாதே எஞ்சாதே என் காதல் எஞ்சாதே.
இந்த இஞ்சாதே பாடல் படமாக்கும் போது இந்த புல்லெல்லாம் காஞ்சி இருக்குது எதனாலன்னா, இந்த கடல்ல இருந்து ரொம்ப உயரமாக இருக்குது இந்த கோட்டை. நிறைய மண்ணை போட்டு நிறுத்தி தான் மேலே தான் கட்டியிருக்காங்க இந்த கோட்டையை. இந்த புல்லுகளுக்கு தண்ணி கிடைக்கல, மழை தண்ணி தான் அந்த நேரத்தில் இந்த புல்லுகளை காப்பாற்றிட்டு வந்திருக்கு. இங்கே இவங்க ஆள் வச்சு பராமரித்து தண்ணியெல்லாம் ஊற்றலை அந்த நேரத்தில். கேரளா மாநிலத்தில் திருச்சூர், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு இந்த 4 மாவட்டத்துலேயும் மழைக்கு சீசன் கிடையாது. எப்பவுமே மழை பெய்துக்கிட்டே இருக்கும். ஏதோ சில ஆண்டுகளில் கொஞ்சம் மழை பெய்யாமல் இருந்ததுனால தான் இந்த புல்லுகள்லாம் கரிஞ்சி போயிட்டுது.
ஓசையாய் காற்றிலே கரைகிறேன்.
இப்போது மழை இல்லாத நாட்களில் இந்த பெக்கால் கோட்டையில் இங்கே நிற்கிற புல்லுக்கு செடிகளுக்கெல்லாம் ஆளுங்க வச்சு தண்ணி ஊற்றி நல்லா பராமரிக்கிறாங்க.
எஞ்சாதே என் காதல் எஞ்சாதே.
இதே நெடுஞ்சாலை திரைப்பட பாடல்தான்.
இந்தாரே இந்தாரே என் இதயம் இந்தாரே.
இயக்குனர் சமுத்திரக்கனி இயக்கத்தில் ஜெயம் ரவி, சரத்குமார், அமலாபால் இணைந்து நடித்த நிமிர்ந்து நில் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் நெகிரினில் நெஞ்சம் கொண்டு என்ற பாடல் இங்கே எடுத்திருப்பாங்க.
நெஞ்சம் கொண்டே உன்னை விலகி போனவள்
இதே நிமிர்ந்து நில் திரைப்பட பாடல்தான்.
நெருங்கி வர ஆசை கொண்டு உயிரிழகி நிற்கிறேன்.
இதே நிமிர்ந்து நில் திரைப்பட பாடல்தான்.
அணையும் பிரி தூண்டிட ஒளி மீண்டிட என்னை தீண்டிட உயிரே.
இதே நிமிர்ந்து நில் திரைப்பட பாடல்தான்.
இவளின் துயர் தீர்த்திட வழி சேர்த்திட விரல் கோர்த்திட உயிரே.
இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் இயக்கத்தில் மனோஜ், முரளி, சிந்து மேனன், பிரதீக்ஷா இணைந்து நடித்த கடல் பூக்கள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சிலுவைகளே சிலுவைகளே உங்கள் பொருள் என்ன பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
சிலுவைகளே சிலுவைகளே உங்கள் பொருள் என்ன?
இதே கடல் பூக்கள் திரைப்பட பாடல்தான்.
சிலுவைகளே சிலுவைகளே உங்கள் பொருள் என்ன?
இதே கடல் பூக்கள் பாடல் காட்சிதான்.
சிலுவையே சேர்ந்ததனால் நன்றியே ஆலயத்தின் மணிகள்.
இதே கடல் பூக்கள் பாடல் காட்சிதான்.
சிலுவைகளே சிலுவைகளே உங்கள் பொருள் என்ன?
இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கத்தில் சிம்பு மஞ்சிமா மோகன் நடித்த அச்சம் என்பது மடமையடா திரைப்படத்தில் வரக்கூடிய அவளும் நானும் பாடல் இந்த பெக்கால் கோட்டையோட ஃப்ரண்ட்டில் எடுத்திருப்பாங்க.
சிம்பு இந்த கோட்டையோட ஃப்ரண்டில் பைக்கை கொண்டு நிப்பாட்டிட்டு கோட்டைக்கு போகிற மாதிரி காட்சி படமாக்கியிருப்பாங்க பாருங்கள்.
அவளும் நானும் அலையும் கடலும் அவளும்
இந்த அச்சம் என்பது மடமையடா படத்தில் வரக்கூடிய அவளும் நானும் பாடல் காட்சியில் சிம்புவும் மஞ்சுவும் இந்த கோட்டைக்கு வெளிப்புறம் இருக்க இந்த கோட்டையோட சுவரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்சி படமாக்கியிருப்பாங்க பாருங்கள்.
அவளும் நானும் தவமும் அருளும் அவளும்
இந்த அவளும் நானும் பாடல் காட்சியில் சிம்புவும் மஞ்சுவும் இந்த கோட்டையோட சுவரில் பேசிகிட்டு இருக்கும்போது மழை வந்துடும். அப்போது சிம்புவும் மஞ்சுவும் இந்த கோட்டையிலிருந்து கடற்கரைக்கு இறங்கி போவதற்கு ஒரு வழி வச்சுருக்காங்க, ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இந்த வாசலில் வந்து ஒதுங்கி நிற்கிற மாதிரி காட்சி படமாக்கியிருப்பாங்க பாருங்கள்.
அவளும் நானும் கதிரும் ஒளியும்.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.